Welcome to Happy Tamil channel friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மோக் ஃபவுண்டேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நிறைய இடத்துல வந்து இந்த ஸ்மோக் சாம்பிராணி ஃபவுண்டேஷன் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் இதை பார்த்துருப்பீங்க, நிறைய பேருக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது. ஸோ அதை தான் வந்து நம்ம இன்னைக்கு ஹாப்பி தமிழ் சேனலில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது இந்த ஸ்டாண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத காமிக்கிறேன். இது வந்து நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் வருது. ஸோ இந்த ஸ்டாச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா கணேஷோட ஸ்டாச்சு. ஸோ இதில் வந்து எப்படி நம்ம வந்து அந்த சாம்பிராணியை ஏற்றி வச்சோம்னா எப்படி அந்த ஸ்மோக் வந்து வருது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பேக், அதாவது ஸ்மோக் வந்து கீழே வரும். ஸோ அதுதான் வந்து இதில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இது. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் பற்ற வச்சு வச்சு காமிக்கிறேன், உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த சாம்பிராணியை வந்து ஏற்றி வச்சுட்டேன். இப்போ ஸ்மோக் வந்து கீழே வர்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது வந்து நல்ல வாட்டர் ஃபால் மாதிரி வந்து அழகாக அந்த லைன்ஸில் வந்துட்டுருக்கு. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. அந்த ஸ்மெல்லும் அரோமாவும் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் ஹாலில் இல்லை பூஜை அறையில் எங்கேயாவது வைக்கும் போது ரொம்ப அட்ராக்டிவாக ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கும் வந்து நல்ல ஒரு ப்ளசண்ட்டாக இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆங்கிளில் நம்ம பார்க்கும்போது ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு. இது வேணும் அப்படின்னு நீங்கள் வாங்க பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் ஃபேஸ்புக் லிங்க்கும் கொடுக்குறோம். ஸோ இதில் நீங்கள் ஜாயின் பண்ணி கண்டிப்பாக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக வந்து நல்லாயிருக்கும். ஸோ விநாயகர் மு முதற் கடவுள், நம்மளோட முதற் கடவுள். ஸோ இது வைக்கும் போது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும் நிச்சயமாக. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இன்னொரு டைப் ஆஃப் வெரைட்டியும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வணக்கம், வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் அழுத்துங்க. தொடர்ந்து நம்ம வீடியோஸை பார்க்கலாம். இது ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான வீடியோ இன்னைக்கு நம்ம பார்த்தோம். நானும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். வணக்கம், வாழ்த்து.